வாவ், அங்க பாத்தியா லில்லி, மோனா அண்ட் லிசா சேர்ந்து மொட்டை மாடியில ஒரு ரூம் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? நீ சொல்றது கரெக்டா லோட்டஸ். உண்மையாவே அந்த ரூம் ரொம்ப பெருசா சூப்பரா இருக்க மாதிரி இருக்கு. நம்மளோட புது ரூம்ல சூப்பரா தூங்கியாச்சு லிசா. ஓகே, நான் கீழே போய் காஃபி குடிக்க போறேன். நீயும் வர்றதுனா வா லிசா. நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ரூம் சூப்பரா இருக்குன்னு சொல்லத்தான் போறேன். மோனா அண்ட் லிசா, உங்களுடைய புது ரூம்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளோ ஃபாஸ்டா இவ்வளோ சூப்பரான ரூம் கட்டியிருப்பீங்கன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எஸ் மோனா, உங்களோட ரூம் பார்க்கறக்கே ரொம்ப பெருசா இருக்கு. அந்த ரூமை நாங்கள் சுத்தி பார்க்கலாமா? ரூம்குள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் லில்லி அண்ட் லோட்டஸ், எங்களோட புது ரூம் பார்த்தீங்களா? Thank you so much பா. நீங்க சொல்றது கரெக்டா, எங்க ரூம்குள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் உங்க ரூமை சுத்தி பார்க்கலாமா? ஓ எஸ், கண்டிப்பா சுத்தி பார்க்கலாம். சீக்கிரமா ரெண்டு பேரும் கீழே இறங்கி வாங்க. Thank you so much Mona. நாங்க ரெண்டு பேரும் மேலே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே வரோம். ஓ my God, இந்த ரூம் இவ்வளோ பெருசா இருக்கு. கீழே இருக்கிற வீடு அளவுக்கே பெருசா கட்டியிருக்கீங்க. வாவ், இவங்க ரெண்டு பேர்த்தோட ரூம் உள்ள பெருசா ரொம்ப ஸ்பேஷியஸா இருக்கு லோட்டஸ். கீழே இருக்கிற வீடு அளவுக்கே பெருசா இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்டீரியர் கூட சூப்பரா பண்ணிருக்காங்க. நீயும் வந்து பாரு லோட்டஸ். எதுக்காக அங்கேயே நின்னுட்டு இருக்க? அங்கிருந்து பார்த்தா உனக்கு எதுவுமே தெரியாது. நீ சொல்றதை பார்த்தாலே எனக்கும் இதே மாதிரி பெரிய ரூமா கட்டணும் போல இருக்கு லில்லி. நம்மளோட ரூம் எவ்வளவு குட்டியா இருக்கு தெரியுமா? நம்மளோட ரூம்ல ஜஸ்ட் படுக்க மட்டும் தான் முடியும், ரெஸ்ட் ரூம் கூட கிடையாது. ஓ my God, உண்மையாவே ரொம்ப பெருசா ஸ்பேஷியஸா இருக்கு. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் கூட இருக்கு. அப்படின்னா நீங்க இந்த ரூம்குள்ளேயே ஒரு கபோர்ட் மட்டும் வச்சுட்டீங்கன்னா கீழே போக வேண்டிய தேவையே இருக்காது. எல்லா ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இந்த ரூம்குள்ளேயே இருக்கும். நம்ம மம்மி கிட்ட சொல்லி நானும் இதே மாதிரி நமக்கு ஒரு ரூம் கேட்க போறேன் லில்லி. ரூம் உண்மையாவே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சூப்பரா கட்டியிருக்கீங்க. நான் உங்களுக்காக எங்க வீட்ல இருந்து ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வர போறேன். நீங்க கண்டிப்பா அது வேண்டான்னு சொல்லக்கூடாது, ஓகே? என்ன எடுத்துட்டு வர போற லில்லி? சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வா. உங்க ரூம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அதை மட்டும் நீங்க இந்த மாதிரி கலர்ஃபுல்லா பெயிண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். எங்களோட ஸ்டோர் ரூம்ல இந்த மாதிரி யூஸ்டு பெயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இது வேணா நீங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணி உங்க ரூமை கலர்ஃபுல்லா பெயிண்ட் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். My God, இவ்வளோ கலர்ஸ் பெயிண்ட் வச்சிருக்கீங்களா? உங்க மம்மி திட்ட மாட்டாங்களா இந்த பெயிண்ட் எல்லாம் எடுத்து எங்க ரூமுக்கு யூஸ் பண்ணா? சாரி லில்லி, எனக்கு என்னமோ உங்க மம்மி ரொம்ப திட்டுவாங்கன்னு தோணுது. நோ மோனா லிசா, நான் அவங்க கிட்ட கேட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க இதை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்ல. Thank you so much Lily. உண்மையாவே நீங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதை இந்த மாதிரி கார்ட்போர்ட்ல எல்லா சாம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் எது பிடிக்குதோ அந்த கலரே நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டா சொன்ன மோனா. நீங்க இதுல இருக்கிற எல்லா பெயிண்ட்டையும் சாம்பிளுக்கு ஏதாவது ஒரு உட்ல அடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த பெயிண்ட்டை வந்து உங்க ரூமுக்கு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, ரூமுக்கு இன்டீரியருக்கு ஒரு மாதிரியும் எக்ஸ்டீரியருக்கு ஒரு மாதிரி கூட நீங்க பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
எல்லா பெயிண்ட்டையும் எடுத்து அடி வைக்கலாம். ஒயிட் பண்ணி வைக்கலாம்.
ஓகே கைஸ், இப்போ நாங்க வந்து எக்ஸ்டீரியருக்கு என்ன பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணோம்.
ஓகே. அடி வைக்கலாம்.
மோனா, இந்த ரெட் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கு. பேசாம எக்ஸ்டீரியருக்கு ரெட் கலர் இந்த கோல்ட் கலர் ரெண்டையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போட்டுடலாமா? நோ நோ லிசா, இந்த ரெட் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும்.
சென்டர்ல அடி வைக்கலாம்.
ஃபுல் ரெட் அடிச்சின்னா ரொம்ப டார்க்கா இருக்கும். இந்த கிரீன் கூட ரொம்ப பிரைட்டா இருக்கு. இந்த ப்ரௌன் பார்க்குறப்ப ஏதோ வுட் மாதிரி இருக்கு. எனக்கு இந்த நாலு கலர்ஸுமே ஆக்சுவலி அவ்வளவா பிடிக்கல. ஓ my God, இது என்னது? இது பார்க்கறதுக்கு ஏதோ மல்டி கலர் மாதிரி இருக்கு. அது என்னன்னு கொஞ்சம் திருப்பி அடிச்சு காமிக்கிறியா லிசா? ஓ my God, இப்போ எதுக்காக பிளாக் அடிச்சிட்டு இருக்க?
பிளாக் எல்லாம் நம்ம ரூமுக்கு அடிக்க முடியாது லிசா. லில்லி அண்ட் லோட்டஸ் எடுத்துட்டு வந்த ஷேட்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த கார்ட்போர்டில் அடிச்சு பார்த்துட்டேன்.
வெளிய சீக்கிரம் முடிவு பண்ணுங்க.
ஓகே, இதுக்கு மேலே நம்ம என்ன கலர்னு டிசைட் பண்ண வேண்டியதா பாக்கி இருக்கு.
ப்ளூ ஷேட்ல எல்லாம் எதுவுமே இல்ல. கிரீன்ல இங்க இருந்துச்சு பாத்தியா?
இன்னொரு ஷீட் இருந்துச்சுல, அதையும் எடுத்து வைங்க. இப்போ ரூமுக்கு என்ன கலர் அடிக்க போறோங்கிறத டிசைட் பண்ணிடலாம். கமோன் லில்லி அண்ட் லோட்டஸ், நீங்களும் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்க. மோனா, அந்த கிரீன் கலர் அடிச்சிருந்தமே அது மட்டும் மிஸ் ஆகுது. ரெட் கலர் ஓகே, அந்த கிரீன் கலரையும் இன்னொரு தடவை அடிச்சு காமிச்சிடு, அப்பதானே நம்மளால டிசைட் பண்ண முடியும். ஓகே, இப்போ எல்லா கலர்ஸும் அடிச்சாச்சு.
ஆ
லிசா, அந்த பீச் கலர் மாதிரி ஒரு கலர் வச்சிருந்தேன்ல, அந்த கலரை அடி.
அது என்ன ஒண்ணுமே தெரியலடி அது.
ஓகே, இந்த கலர் நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? What is this Mona? இந்த கலர் அடிச்சோம்னா அடிச்சதே தெரியாது, வுட் கலர்லயே இருக்கு. இப்போ எதுக்காக நீ ஒயிட் கலர் அடிச்சிட்டு இருக்க மோனா? கொஞ்சம் வெயிட் பண்ணு லிசா, because base colour எப்பவுமே ஒயிட் அடிச்சிட்டு அதுக்கு மேல நம்ம என்ன கலர் வேணாலும் அடிச்சுக்கலாம். ஓகே, மோனா சொல்றது ரொம்ப கரெக்டா லிசா. எந்த கலர் பெயிண்ட் சூஸ் பண்ணாலும் ஓகே, பட் அதுக்கு முன்னாடி நம்ம கம்ப்ளீட்டா ஒயிட் அடிச்சிட்டு அந்த பேஸ் மேல தான் அந்த கலர் சூஸ் பண்ணணும். இல்லாட்டி அந்த கலர் பிரைட்டாவே வராது. மோனாக்கு பெயிண்டிங் பத்தி நல்ல நாலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். My God, நீ அடிச்சதுக்கு அப்புறம் பாரு, நம்ம வந்து நார்மல் வீடு மாதிரி இருக்கு. இந்த கலரை பார்க்கறக்கே எனக்கு ரொம்ப கடுப்பா வருது மோனா.
அமைதியா இருங்க.
தயவு செஞ்சு இமீடியட்டா இதுக்கு மேல ஏதாவது கலர் நீ பெயிண்ட் பண்ண போறியா இல்லையா? லில்லி அண்ட் லோட்டஸ், நீங்களே பேசாம ஏதாவது ஒரு கலர் சஜஸ்ட் பண்ணுங்களேன். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. ஓகே மோனா அண்ட் லிசா, நாங்க ஒரு கலர் சஜஸ்ட் பண்ணுவோம், பட் அது கம்ப்ளீட்லி உங்களோட டெசிஷன் தான். Because இது உங்களுடைய ரூம், உங்களுடைய டெசிஷன் தான். பீச் கலர் போடுங்க. இந்த ஒயிட்டுக்கு மேல பீச் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கலரை நீங்க எனி டைம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பீச் கூட ரொம்ப லைட் கலர் தான். வாவ், நீ சொன்ன மாதிரி உண்மையாவே இந்த கலர் ரொம்ப நல்லா வர்ற மாதிரி இருக்கு லில்லி. லிசா, நீயே பாரு, இந்த பீச் கலர் ரொம்ப கியூட்டா இருக்க மாதிரி இல்ல. ஒயிட் பேஸ் மேல போட்ட உடனே இந்த கலர் ரொம்ப பிரிட்டி ஆயிடுச்சு. நம்ம பேசாம இந்த கலரே விட்டுடலாமா லிசா? சாரி மோனா, இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட அட்ராக்டிவா இல்ல. வேற ஏதாவது பிரைட் கலர்ஸ் நீ கண்டிப்பா போட்டு தான் ஆகணும். ஓகே, வெயிட் பண்ண, நீ சொல்றதும் கரெக்ட் தான். ரூம்னா கொஞ்சமாவது டெக்கரேட்டிவா இருக்கணும்ல. பேசாம பார்டர்ஸ் மட்டும் இந்த எல்லோ கலர் கொடுத்துடலாமா? நோ கைஸ், பார்டர் கொடுக்காதீங்க. ரூமை வந்து ரெண்டா டிவைட் பண்ணிடுங்க. லோவர் போர்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு கம்ப்ளீட்டா இந்த மாதிரி எல்லோ கொடுத்து பாருங்க. அது ஒரு டிஃப்ரெண்டா தானே இருக்கும். ஓ my God, நீ சொன்னது கரெக்டா லில்லி. இது பார்க்கறக்கே இப்போ ரொம்ப கியூட்டா மாறிடுச்சு. கைஸ், என்கிட்ட ஒரு நிமிஷம் அந்த ரெட் கலர் கொடுங்க. இப்போ இந்த மேல இருக்கிற பார்டர் மட்டும் நான் ரெட் கலர் கொடுக்க போறேன். உங்க ரூம் பார்க்கறக்கே இப்போ யோயோ ரூம் மாதிரி ஆக போகுது பாருங்க. வாவ் லில்லி, உண்மையாவே இந்த கலர் காம்பினேஷன் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரிட்டியா இருக்கு. ஓ my God, அதுலயும் அந்த ஃபென்சிங்கும் நீங்க ரெட் ஆக்கிட்டீங்க. பார்க்கறக்கே ரொம்ப கியூட்டா மாறிடுச்சு கைஸ். உண்மையா சொல்றேன், thank you so much Lily and Lotus. எங்களோட ரூம் எங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்க மம்மி மட்டும் இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா பாராட்ட போறாங்க. மம்மி மம்மி கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வந்து பாருங்க மம்மி, நாங்க ரூமை எவ்வளோ பிரிட்டியா பெயிண்ட் பண்ணிருக்கோம்னு வந்து பாருங்க. மோனா அண்ட் லிசா, நாங்க கூட எங்க மம்மி கிட்ட சொல்லி இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எங்களுக்கும் ஒரு ரூம் தனியா கட்ட போறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இதே மாதிரி கட்டலாமா?
வாவ், அது கூட எக்ஸலண்ட் ஐடியாவா தான் இருக்கு லோட்டஸ். நீங்களும் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் கட்டிட்டீங்கன்னா உங்கள் ரூமுக்கும் எங்கள் ரூமுக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் போட்டு நம்ம ரெண்டு பேரும் ரூமை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம் தெரியுமா? அது கூட சூப்பர் ஐடியாவாக தான் இருக்கு. எங்கள் மம்மி கிட்ட இந்த ரூமையே சாம்பிளாக காமிச்சு இதே மாதிரி எங்களுக்கும் ரூம் வேணும்னு கேட்க போகிறோம். ஓகே கைஸ், லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கீழே போகலாமா? அடுத்தது இன்டீரியருக்கு பெயிண்ட் பண்ணோம்ல. கமான் கைஸ், இப்போ அடுத்தது போய் இன்டீரியருக்கு பெயிண்ட் பண்ணலாம். மோனா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இதை பார்க்குறப்ப நம்ம ரெசார்ட்ல இருக்கிற ரூம்ஸ் மாதிரி இருக்கு. நம்ம ஏன் இந்த ரூமை மட்டும் யாருக்காவது ரெண்ட்க்கு விட்டு மணி ஏர்ன் பண்ணக்கூடாது? அது கூட நல்ல பிஸ்னஸாக தானே இருக்கும். Okay guys, morning ten o'clock எங்கள் வீட்லேருந்து வந்தது. இப்போ டுவெல் ஆக போகுது. எங்கள் மம்மி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் எக்ஸாமுக்கு படிக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் உள்ளே போகிறோம். No no Lily and Lotus, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேருக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருங்க. நான் உள்ளே போய் ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன், போயிடக்கூடாது. நாங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுப்போம். கண்டிப்பாக அதை நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கிக்கணும், நோ சொல்லக்கூடாது. ஓகே லில்லி அண்ட் லோட்டஸ், இங்கே பார்த்தீங்களா ஒரு யூனிகார்ன் டிசைன் போட்ட பிகி பேங்க். இது நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? நாங்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலி எங்களுக்காக வாங்கினது. பட் இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணதுனால இதை உங்கள் ரெண்டு பேருக்கு கிஃப்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். கமான், ஓப்பன் பண்ணி பாருங்க, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்க. Thank you so much Mona. உண்மையாகவே இந்த பிகி பேங்க் க்யூட்டாக தான் இருக்கு. பட் நாங்கள் எந்த கிஃப்ட்டும் எதிர்பார்த்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல Mona. What is this Lily? நீங்கள் எப்பவுமே நாங்கள் எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறது கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே என்னை ஃப்ரெண்டாக நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. நான் லோட்டஸ்க்கு கூட இதே மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேர்த்த ஃப்ரெண்ட்ஸாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி அக்செப்ட் பண்ணிக்கலைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் எங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கீங்கன்னு தான் நான் நினச்சிப்பேன். No no Mona and Lisa, உண்மையாகவே இந்த பிகி பேங்க் ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கீ போடுற மாதிரி பிகி பேங்க் தான் நாங்கள் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். ஆம், இரு ஒன் மினிட் வெயிட் பண்ணு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓ my God lily, இங்கே பார்த்தியா? நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம்ல அதே மாதிரி பிக்கி பேங்க் தான் இவங்க நமக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க. பட் இதை வாங்கிக்கிறதுக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை ஏன் நீங்கள் ரெண்டு பேருமே வச்சுக்க கூடாது? உங்கள் ரெண்டு பேத்துக்காக தானே வாங்குனீங்க. எங்ககிட்ட ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய பிக்கி பேங்க் இருக்கு லோட்டஸ், அதனால தான் இதை உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தானே இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் மறந்துட்டு தானே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலான்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கிஃப்ட் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் எங்களை ஃப்ரெண்டை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. கமான் மோனா, அவங்க தான் வேண்டான்னு சொல்லி இவ்வளோ டைம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நீ எதுக்காக அவங்கள கம்பல் பண்ணுற? What is this Lisa? எப்பவுமே கிஃப்ட் கொடுத்தா யாராவது வேண்டாம் தான் சொல்லுவாங்க. பட் நம்ம ஃப்ரெண்டாக நினச்சா நாம தான் கம்பல் பண்ணி கொடுக்கணும். லில்லி அண்ட் லோட்டஸ், இப்போ மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் உங்களோட ஹெல்ப் எதுவுமே வாங்கிக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கோவமா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். சரி ஓகே ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பிக்கி பேங்க் கிஃப்ட்டை எடுத்துக்கணும், அவ்வளோதானே. நீ கவலைப்படாத, நான் எடுத்துக்கிறேன். எங்களுக்கு இந்த பிக்கி பேங்க் ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much. Okay Lotus, உனக்கு தானே மர்மெய்ட் டிசைனாக ரொம்ப பிடிக்கும். நீ வேணா மர்மெய்ட் பிக்கி பேங்க் எடுத்துக்கோ. எனக்கு ஆக்சுவலி ரெண்டு டிசைனுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இந்த யூனிகார்ன் பிக்கி பேங்க் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இங்கே பாரு, லாக் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். Because என்னோட ஃப்ரெண்ட் இது ஆல்ரெடி வச்சிருந்தான். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு லில்லி, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஆக்சுவலி பிக்கி பேங்கை லாக் பண்ணும்போது கீ தேவை கிடையாது. ஜஸ்ட் அந்த லாக்கை வந்து ப்ரெஸ் பண்ணினா போதும். இப்போ அந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நல்லா வந்து அந்த லாக்கை மட்டும் ப்ரெஸ் பண்ணினா லாக் ஆகிடும். ஓப்பன் பண்ணுறதுக்கு மட்டும் தான் கீ வேணும். பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கீயை தொலைச்சிடாதீங்க. Because ஒவ்வொரு பிக்கி பேங்க்குக்கும் ஒவ்வொரு கீ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கீயை தொலைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உடச்சி தான் பிக்கி பேங்க்கை ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓ my God, நல்ல வேளை நீ சொன்ன மோனா. எப்பவுமே இந்த லோட்டஸ்க்கு வந்து கீயை தொலைக்கிறதே தான் வேலையாக இருக்கும். Come on Lily, actually என்கிட்ட மர்மெய்ட் டிசைன் போட்ட மாதிரி நிறைய ஸ்டேஷனரி திங்ஸ் இருக்கு. ஸோ இந்த டைம் ஒரு சேஞ்சுக்காக நான் யூனிகார்ன் எடுத்துக்கிறேன், நீ மர்மெய்ட் எடுத்துக்கோ. Okay okay no problem. Actually ரெண்டு டிசைனுமே ரொம்ப க்யூட்டாக தான் இருக்கு. நானே உன்கிட்ட மர்மெய்ட் கேட்கலாம்னு நினச்சேன், பட் நீ கொடுக்க மாட்டேன்னு நினச்சேன். It's okay, நீ யூனிகார்ன் எடுத்துக்கோ, நான் மர்மெய்ட் எடுத்துக்கிறேன். வாவ் லில்லி, இங்க பாத்தியா? இது metal piggy bank. Oh my god, metal piggy பேங்க்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you so much guys.